Welcome to Vidiyal hand craft channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 கலரில் ரெண்டாம் நம்பர் சைஸ் கூட 5 பட்டை வெள்ளை கூட போட்டிருக்கேன். இதை எப்படி நான் வயர் நறுக்கினேன் அப்படின்னா, 3 ரோலையும் ஒரே நேரத்தில் மூணையும் ஓப்பன் பண்ணி 3 ரோலையும் வயரையும் கையில் எடுத்து வச்சுட்டு அளவு எடுத்துகிட்டு ஒரே நேரத்தில் வயரை கட் பண்ணேன். இந்த 3 ரோல்லையுமே ஒரு பிட்டு கூட கழிவு வயறு சுருள் வயிறு வரவே இல்லை. இதுதான் இந்த 5 வருஷத்தில் நான் பின்னின கூடைகளில் மிக அற்புதமான கூடைகள்னு சொல்லுவேன். நிறைய கழிவுகள் வரும், சுருள்கள் வந்து வீணாக போகும். எப்படியும் அரை கிலோவுக்கு 3/4 கிலோ வயர் வந்து ஒரு ரோலுக்கு 3 கிலோ இருக்கும். அந்த 3 கிலோ இல்லை, 3/4 கிலோ வயர் வந்து சுருளில் போயிடும். அதை நம்ம வந்து கம்பி கட்டுறதுக்காக தான், வாய்க்கட்டு கட்டுறதுக்காக தான் அதை யூஸ் பண்ண முடியும். வேறு எதுக்கும் அதை யூஸ் பண்ண முடியாது. நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்கும் அந்த வயரை. நம்ம எல்லா வயரோடையும் இதை மிங்கிலாகி பின்ன முடியாது. நிறைய கழிவுகள் போகும். அப்போ 450 ரூபாய்க்கு வாங்குகிற ரோலில் இவ்வளோ கழிவு வந்தால் எப்படி இருக்குன்ட்டு நான் கடைக்கு ஃபோன் பண்ணி வயிறு வாங்கின இடத்துலேயே சண்டை போடுவேன். ஆனால் இந்த தடவை 3 ரோலுமே ஒரு பிட்டு கூட கழிவு இல்லாமல் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். வயரும் பெஸ்ட்டாக வந்துச்சு. ஒரு ரோலுக்கு 9 கூடைகள் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முதல்ல 8 கூடை 7 கூடை தான் வரும், 7 கூடை தான் வரும் முதல்ல. இப்போ ஒரு கழிவு கூட இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரோலுக்கு குறைஞ்சபட்சம் 2ஆம் நம்பர் கூட 9 கூட பின்னலாம். இதுக்கு இடையில வெள்ளைப்பட்டை சேர்த்துருக்கோம். அது கூடால வளையம் வேறு கலர்லேயும் வச்சுருக்கோம். இந்த வயர்களுக்குள்ளேயே தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபேண்டா கலருக்கு சுற்று வர வளையம் வர்ற கலர் வந்து க்ரீன் வச்சுருப்பேன். அப்புறம் நார்மலாக உள்ள வெள்ளைப்பட்டை அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதில் இன்னொரு விஷயம், ஒரு ரோல் வாங்கணும்னா இதில் எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, இதில் என்ன இன்கம் இருக்குது, அப்படி இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னா நிறைய ஒரு நாளைக்கு 100 கேள்வி எப்படியும் வாரத்தில் ஒரு 5-6 பேர் பேசிடுறீங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன். இப்போ நான் 3 ரோல் வாங்கி என்ன பண்ணியிருக்கேன், 9 9 9 ஒரு 3 கலர்லேயும் கூட பின்னியாச்சு. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வெள்ளைப்பட்டை கூட, வெள்ளைப்பட்டை பட்டை வெள்ளை பெரிய மட்டி நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து 270 ரூபா அந்த ரோலு. இதில் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா 3 ரோலு ப்ளஸ் அது போக வெள்ளைப்பட்டை அது தேவை, அது ஒரு 3 கிலோ வரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு 1 கிலோவுக்கு கம்பி, கட்டு கம்பி 1 கிலோ கம்பி, இழுவ கம்பின்னு சொல்லுவாங்க அந்த கம்பி. ப்ளஸ் அது போக ஸ்ட்ராப் ரோல் உள்ளே அந்த கனமான பண்டல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்கான வயிறு உள்ள கைப்பிடிக்க வைக்கக்கூடிய ஒரு ரோல் ஒன்று தேவை, அது வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் புஸ்ஸு பாக்கெட்டு, ரிவிட்டு, வாசர் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு கூடைகள் பின்னணும் அப்படின்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நமக்கு தேவை.
இதெல்லாம் 120, இந்த ஒரு கூடை வந்து 125 ரூபாய்க்கு நான் ஹோல்சேலில் மொத்தமாக ரெகுலராக கொடுக்குற கடைக்கு பின்னிட்டுருக்க கூடைகள் இதெல்லாம். இது ஒரு கூடையின் விலை 125 ரூபா ஹோல்சேலில். நான் மொத்தமாக கொடுப்பேன். அவங்க வாங்கி நம்மக்கிட்டே இருந்து வாங்கி அவங்க சேல்ஸ் பண்ணணும் இல்லையா. ஒரு கூடையோட விலை 125 ரூபா. 3 ரோலு, ஒரு ரோல் 450 ரூபா. 3 ரோல் வாங்கியிருக்கேன். நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன தேவை அப்படின்னா பட்டை வெள்ளை வாங்கியிருக்கேன். அது ஒரு 260 ரூபா. ப்ளஸ் அது போக 160 ரூபாய்க்கு கைப்பிடி வயரு, நிர்மா டியூப்பு, இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லைங்கிறது தான் இதில் உள்ள. சும்மா இருக்கும், வேலை இல்லாமல் இருக்கும். இதை பண்ணுனா ஓகே, ஒரு மனசு ரிலாக்ஸாக பண்ணலாமே ஒழிய இதை ஒரு பெரிய முதலீடாக எடுத்தெல்லாம் நம்ம பின்னவே முடியாது. இதில் பின்னி முடித்ததுக்கப்புறம் இதை வந்து சொருகிறதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும். இந்த கூடையை கனமாக இருக்குது, இது வந்து பட்டை சொருக முடியலன்னு சொல்லிட்டு பின்னி கொடுக்குற நம்ம பின்னி கொடுத்து கம்பி கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா சொருகி கொடுக்குற டீம் அவங்க வந்து முடிக்க மாட்டாங்க. இவ்வளோ கனமாக இருக்குது, நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுத்தா தான் நான் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டாங்க. இந்த 2ஆம் நம்பர் பட்டை வெள்ளை கூடையை சொருகி கொடுக்குறதுக்கு 15 ரூபா. ஒரு கூடைக்கு நான் வெளியில் 15 ரூபா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வயிறு நறுக்கிறது, அடி போடுறது ஒரு ஆள், மேலே பின்னுறது ஒரு ஆள், கம்பி கட்டுறது ஒரு ஆள். நானும் என் பொண்ணும் மாற்றி மாற்றி பின்னிக்குவோம். இந்த கூடையை 3 நாளாக நான் பின்னி முடிச்சிட்டேன். நைட்டில் வயிறு நறுக்கி என் பொண்ணு அடி போட்டு கொடுத்துருவா. பகல் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு 9 கூடை காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்தா ஈவினிங் 6 மணி வரைக்கும் உடலை உடலை கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு ரிலாக்ஸாக அவசரம் இல்லாமல் மெதுவாக ஒரு நாளைக்கு 9 கூடை பின்னேன். 3 நாளாக பின்னி முடிச்சிருக்கேன். இதை சொருகி கொடுத்தாங்க ஒரு டீம், ஒரு 4-5 பேர் இருக்காங்க நேரு பஜாரில் உள்ளவங்க, அவங்க சொருகி கொடுத்தாங்க. நேற்று ஃபுல்லாக கைப்பிடி போட்டேன். இந்த 27 கூடைக்கும் வயிறு கைப்பிடி நறுக்கி கைப்பிடி போட்டு ஒரு 1:30 வரைக்கும் இந்த ஒர்க்கு ப்ராசஸ் இருந்தது. 1 மணி நேரம் இதை வந்து அடுப்பில் வந்து ஊசியை கோன் ஊசியை சூடு பண்ணி கைப்பிடி தூர் வைக்கிறது, தூரில் புசு வைக்கிறதுக்கு ஓட்டை போட்டோம். அதுக்கப்புறம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 6 மணியை ஆச்சு இதுக்கு கைப்பிடி அடித்து புசு அடித்து முடிக்கிறதுக்கு. ஒரு நாள் வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் திருப்பி கூடையை கரெக்ஷன் பண்ணணும், இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம். இந்த 3000 சில்லற இந்த காசை நான் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 4.5 நாள் செலவு பண்ணுறேன். இதுக்கான முதலீடு 2000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. இந்த 4 நாளில் என்னோடய இன்கம் என்னங்கிறத வேதனையாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. உள்ளே நுழைஞ்சிட்டோம், கையை உள்ளே கொடுத்தாச்சு, அதை எடுக்கவும் முடியலைங்கிற மாதிரி பின்ன ஆரம்பித்தாச்சு. இந்த தொழிலை விட்டுட்டும் போக முடியல, வேறு எதை தொடவும் முடியல. இதுதான் சுச்சுவேஷன். இதை வந்து டைம் பாஸுக்கு பின்னலாம், கூடையை தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக பின்னலாமே ஒழிய இதை வச்செல்லாம் நான் பெரிய ஆளாக ஆவேன்லாம் தயவு செஞ்சு நினச்சி சகோதரிகள் நிறைய ஃபோன் பண்ணுறீங்க. இதை வந்து நான் வச்சு ஒரு தொழிலாக பண்ணலாமான்னு.
அதெல்லாம் நிறைய உடல் உழைப்பு, இதனால் வந்து மன உளைச்சல் ஆனதான் மிச்சம். இந்த லாக்டவுன் பீரியடில் இந்த கூடைக்குள்ளே வந்தாலும் வந்தேன், என் ஃப்யூச்சரை இழந்துட்டு நான் நிற்கிறேன். இதுதான் உண்மை. நிறைய ஃபோன் பண்ணுறீங்க, நான் அந்த வேலை பார்க்குறேன் இந்த வேலை பார்க்குறேன், பார்ட் டைமாக பார்க்கலாமான்னு. பண்ணலாம், இதில் பெரிய முதலீடெல்லாம் உங்களால் எடுக்க முடியாதுப்பா. இதுதான் நான் சொல்கிற விஷயம். ஓகேனா அதை பண்ணுறவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ராசி இருக்குமான்லாம் தெரியாது. இது வந்து டீம் ஒர்க்கு. மனசார எல்லோரும் சேர்ந்து பார்த்தா மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும். வா 4-5 பேர் நம்ம நீ பாரு நீ நான் பாருன்னு பார்க்குற வேலைகளோட சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக இது ஒரு வேலையாக வச்சு பார்க்கலாமே ஒழிய இதை மெனக்கெட்டு பார்க்க முடியாது. வயிறு நறுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, அடி போட்டு கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, பின்னல் பின்னி கம்பி கட்டுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கைப்பிடி போட்டு கொடுக்குறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு 100 ரூபா போகும். அப்புறம் புஷ் அடித்து கொடுக்கணும், இந்த ஓட்டை போட்டு கொடுக்குறது அந்த வேலையை பார்க்குறதுக்கு ஒரு டீம். இந்த மாதிரி 4-5 பேர் விரும்பி நான் அதெல்லாம் சேர்ந்து பண்ணுறேன், இது நீ இதை இந்த வேலையை பண்ணி கொடு, நான் அந்த வேலையை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சேர்ந்து பார்த்து பண்ணால் இதை ஷேர் பண்ணி பண்ணலாமே ஒழிய இதை ஒரே ஆளே பார்த்தோம் அப்படின்னா, 2 பேரை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒன்றும் இல்லை. சும்மா நம்ம பார்க்குற வேலையோட டைம் பாஸுக்காக இதை பார்த்தா அதில் ஜெயிக்கலாமே ஒழிய இது ஒரு வருமானமாக வருமே ஒழிய இதை பெரிய பிஸ்னஸாக எனக்கு கொண்டு போக தெரியலை. தவறாக எதுவும் நான் சொன்னேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க. பட் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா? 4 நாள் உழைச்சிருக்கேன் இந்த கூடைகளுக்கு. இந்த 27 கூடையை 3 நாள் பின்னியிருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக கைப்பிடி போட்டிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி கொண்டு போய் கரெக்ஷன் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க நேரம் மணி 12:30 ஆயிடுச்சு. காலையில் 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன். 11 மணிக்கு இதுக்கு வந்து க்ளீன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி எதில் பெண்டிங் இருக்குன்னு பார்த்து அந்த கூடையை ஃபினிஷ் பண்ணி கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி கொடுக்குறதுக்காக முடித்தேன். இன்னும் 1 ஹவரில் அந்த கூடையை கொண்டு போய் நான் ஊரில் கொடுக்கணும். இதில் மினிமம் வச்சு பார்த்தேன் அப்படின்னா இந்த 27 கூடைக்கும் இந்த லாபம்னு வச்சு பார்த்தேன் அப்படின்னா அந்த 4 நாளைக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதுதான் சூழ்நிலை. நான் சொன்னதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இதை வந்து நீங்கள் தொடருங்க. ஓகேவா? Thank you friends, thank you for வாட்சிங்.